வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். இது சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கிள்ளி போட்ட சாம்பாரும் அதுக்கு சூப்பரான சைடிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் வரமிளகாய் பிரட்டல். நல்லா காரசாரமாக இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க இந்த சிம்பிளான லஞ்ச் மெனு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் 100 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு நல்லா 1 மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக 2 தக்காளி எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு இருக்கும். இப்போ சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதே போல் 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்காக. இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இது வந்து மூடி வச்சிடலாம். விசில் போட்டிருக்கேன். நல்லா ஒரு 5-6 விசில் விடணும். பருப்பு வந்து நல்லா மசிஞ்சு வரட்டும். வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா அப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், பருப்பு வந்து நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா கிள்ளி போட்ட சாம்பாருக்கு வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போ நல்லா அந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க அளவு பார்த்திங்கன்னா ஒரு டீ குடிக்கிற டம்ளரில், அதாவது 100 கிராம் அளவுக்கு கரெக்டாக இருக்கும் அளவு. சொந்த அளவு எடுத்திங்கன்னா ஒரு 4லேருந்து ஒரு 5 பேர் சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு, சீரகம், வெந்தயம், உளுந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 5 வரமிளகா நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 3 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம பருப்புலையும் போட்டிருக்கோம். இந்த மாதிரி வதக்கி பூண்டு செய்யும்போது நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ வெங்காயம், வரமிளகா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சும்மா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்க வேணாம், இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாசனை போக. இப்போ நம்ம வந்து கடைஞ்சி வச்சுருக்க அந்த பருப்பை அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம். இதெல்லாம் நல்லா கலந்துட்டு கொதிக்கட்டும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. நான் வந்து இப்போ தான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதிச்சு லைட்டாக திக்னஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆறுனா கரெக்டாக வந்துடும். இப்போ மேலாப்பில் நல்லா கொத்தமல்லியில் நிறைய சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 15 வரமிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால 15 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் 10 எடுத்திங்கன்னா போதும். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சிக்கனை வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். விசில் போடலை, அப்படியே அந்த சூட்லேயே வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வெங்காயம் வரமிளகா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாத்தூள் வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்ல காரசாரமான மிளகாத்தூளாக இருந்தால் நீங்கள் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. உப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா இது கொஞ்சம் வத்தி வரும், ரொம்ப அதிகமாக போயிடும். இப்போ இதை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு பார்க்கலாம். சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா அருமையாக வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இது வந்து நீங்கள் இப்படியே கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம். நான் வந்து இதை கொஞ்சம் ட்ரை ஆக்க போகிறேன். அடுப்பு வந்து ஆன் பண்ணியிருக்கேன். நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். 2 நிமிஷத்துலேயே சீக்கிரமாகவே வத்திரும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு இந்த அளவுக்கு. ஸோ இதுக்கு மேலே நல்லா வறுக்கணுன்னாலும் அடுப்பு வந்து நல்லா சிம்மில் விட்டு நல்லா பரட்டி பரட்டி விட்டிங்கன்னா நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகி வரும். இப்போ இது வந்து இன்னும் ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகி வரும். இப்போ அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுறலாம். தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா அடி பிடிக்கும். அதனால் நல்லா அப்படியே பரப்பி விட்டுட்டு சிம்மில் விட்டுடலாம். அந்த கிரேவி எல்லாமே நல்லா வற்றி அப்படியே நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். இந்த மாதிரி வறுவல் பண்ணும்போது உப்பு வந்து அரை உப்பாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா இது நம்ம வத்த விட்டு எடுக்கிறதுனால நீங்கள் கரெக்டான அளவு உப்பு போட்டிங்கன்னா வத்த வத்த உப்பு வந்து அதிகமாக போயிடும். அதனால் அரை உப்பாக போட்டுட்டு நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா பத்தலைன்னா நீங்கள் மேலாப்பில் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த மசாலா எல்லாமே நல்லா பிறண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான்.